இப்ப பாரு, இப்ப மழை எப்படி அறுவடை செஞ்சு மேகம் கொண்டு வருது, மேகம் போய் எப்படி படுக்குது பாரு, இந்த மாதிரி அறுவடை செஞ்சு கொண்டு வருது பாரு, கொட்டுது பாரு. இப்ப என்ன செய்யுது? இந்த மரங்கள் தன்னுடைய இலை அப்படியே உதுத்து உதுத்து வேர்ல இலை பூவையெல்லாம் கொட்டி கொட்டி வைக்குது. பல ஆண்டுகளால் அப்படியே இருந்து வேர்ல படிஞ்சு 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 மண்ணா மாறுது, மண்ணா மாறுது. அரை அங்குலம் இப்படி மண் இப்படி மக்கி மண்ணா மாறுவதற்கு ஆயிரம் ஆண்டுகளை எடுத்துக்கிறது. இந்த வேர்ல படிஞ்சு இருக்கிற இந்த மண்ணின் தன்மை என்னன்னா, அந்த மழை இருக்கு பாருங்க, இந்த மழை பொழியும் போது அப்படியே உள்ள மரத்துல இறங்கி வரும்போது இலைகள் கொஞ்சம் பிடிச்சுக்கிறது, மரத்து வழி அப்படியே வழிந்து வருவதை இந்த வேர் அந்த மண் இருக்குதே மக்கி அந்த மண் இறுக பிடிச்சு சேமிச்சுக்கிறது, அப்படியே வேர்ல பிடிச்சுக்கிறது, ஓட விட மாட்டேங்குது, சேமிச்சு வச்சுக்கிறது அப்படியே. இப்ப எப்படி சேமிப்பு? ஒரு வேளாண் குடிமகன் தன்னுடைய வேளாண்மையில் விளைச்சலில் பாதியை உணவு தேவைக்காக சேமித்து வைப்பது போல அது சேமித்து வச்சுக்கிறது தன் உணவு தேவைக்கு. உணவு தேவைக்கு போக மீதியை அப்படி உருட்டி விடுறார். அவர் வர்றார், ஓடி வர்றார். அவர் வரும்போது இந்த காடு, இதுதான் சோலை காடுகள். இந்த சோலை காடுகளில் இருக்கிற புற்கள் தன்னுடைய உணவு தேவைக்கு வேர்களிலே நீரை பிடிச்சு வச்சுக்குது. பிறகு அவர் அவருடைய உணவு தேவை போக மீதியை உருட்டி விடுறார், ஓட விடுறார். அது ஓடி வந்து இந்த மாதிரி சமவெளியில் இருக்கிற கிராஸ்லேண்ட் புல்வெளிகளிலே வந்து வலியுது. அந்த புற்கள் தன்னுடைய வேர்களில் உணவு தேவைக்கு பிடிச்சு வச்சுக்கிறது. இது வந்து வெறும் புல்லல்ல, அது நீர் சேமிக்கும் வங்கி என்பதை என் உயிரினும் இனிய என் உடன் பிறந்தார்கள் புரிந்து கொள்ளணும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இப்போ.